இயக்குனர் ரஞ்சித் இயக்கத்துல மறுபடியும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்க போறாங்க. அண்ட் இந்த படத்துடைய படப்பிடிப்புகள்லாம் மே மாத மிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துடைய தயாரிப்பாளர் Dhanush அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த படத்துல மறுபடியும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் மும்பையில இருக்கக்கூடிய ஒரு தமிழ் டானுடைய கதாபாத்திரத்துல நடிக்க போறாங்க. ஸோ அவங்களுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அதெல்லாம் சமீபத்துல செய்திகள்லாம் வெளியாகி இருந்தது. அண்ட் இந்த படத்துடைய படப்பிடிப்புகள்லாம் மும்பையில இருக்கக்கூடிய சில பிளேசஸ்ல நடக்க போகுது. அதுவும் பாட்ஷா படத்துல வந்து மும்பையில எந்த பிளேஸ்ல வந்து ஷூட் பண்ணாங்களோ அதே மாதிரி அதே இடத்துல ஷூட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல செய்திகள்லாம் வெளியாகி இருந்தது. அண்ட் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் இதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படம் வந்து kabali படத்துடைய ஸ்டோரிக்கும் இந்த படத்துடைய ஸ்டோரிக்கும் சம்பந்தமே இல்லை. மறுபடியும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இந்த படத்துல ஒரு டானா நடிச்சாலும் அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மும்பையில இருக்கக்கூடிய பகுதிகளில், அதுவும் பாட்ஷா படப்பிடிப்புகள்லாம் நடந்த பகுதிகளில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள்லாம் வந்திருக்கு. பட் அது முற்றிலும் தவறு. அந்த மாதிரி எங்கேயுமே மும்பையில நாங்க ஷூட் பண்ணல. ஆந்திராவில் இருக்கக்கூடிய கடப்பா பிளேஸ்ல தான் இந்த படத்துடைய பெரும்பாலான போர்ஷன்ஸை நாங்க ஷூட் பண்ண போறோம். அதுக்காக அங்க ஒரு பிரம்மாண்ட செட்ஸையும் இப்ப வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு வரி ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இவங்க கூட்டணியில ஒரு வெளியான kabali படம் ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்திருக்க நிலையில மறுபடியும் ரஞ்சித், சூப்பர் ஸ்டார் Rajinikanth அண்ட் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க Dhanush அப்படின்றதுனால பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.